This video sponsored by School of Business Organisation SBO. 2018லேருந்து parttimejob கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும். சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணோன்னா இந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends. Daily 300 ரூபா சம்பாதிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மங்கி பூவை வச்சு ஆண்டாளுக்கு எப்படி மாலை செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? சம்மங்கி பூவோட காம்பெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப லென்த்து வேண்டாம், அதனால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். சரிங்களா? மாலை கட்டுறதுக்கு ரோஸ் கிடைக்கல, அதனால் பட் ரோஸ் எடுத்திருக்கேன். சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு தேவையான மறிக்கொழுந்து, வேப்பிலை, துளசி இல்லை பன்னீர் இலை எது கிடைக்குதோ உங்களுக்கு ஈஸியோ அதை இது மாதிரி சின்ன சின்னதாக அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இலையெல்லாம் வந்து இடையில நம்ம கோக்க போகிறோம். ரோஸு இலை நடுவு நடுவு வச்சு கட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ பெரிய ஊசி நூலாக எடுத்துக்கோங்க. டபுள் சைடு பைண்டிங்க்கு நூல் கட்டுவோம்ல, அந்த பைண்டிங் நூல் வாங்கிக்கிங்க. அது திக்காக இருக்கும், அந்து போகாது. ஒரு எண்டில் இப்படி முடிச்சு போட்டுங்க. சரிங்களா? ஒரு குச்சி வச்சு இலையோட குச்சி இருக்குல்ல, அந்த குச்சியை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்குங்க. அப்போ தான் இந்த பக்கம் பூ இந்த பக்கம் தள்ளும் போது வெளியே வராது. சரிங்களா? இப்போது ரெண்டு லேயருக்கு இப்படி சுற்றி சுற்றி இலையை கட்டிக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு என்ன இலை இருக்கோ அதை கட்டிக்கோங்க. சரிங்களா? பாருங்க, ரவுண்டாக வர்ற மாதிரி சுற்றி ஈவனாக கட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி ரெண்டு லைன் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கடைசியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு லேயர் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பட்ரோஸ் அதே மாதிரி கோர்க்கிறேன். சுற்றி ரவுண்டாக நீங்கள் கோக்கும்போதே ரவுண்டாக தான் கோக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? மாலையும் சூப்பராக இருக்கும். பட்ரோஸுக்கு ரெண்டு ரவுண்டாக கோக்குறோம். அதே மாதிரி அதுவும் ரெண்டு லேயராக கோர்க்குறோம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா ரவுண்டாக.
மறுபடியும் இலை வைக்கிறேன். நம்ம ரெண்டில் மாலை கட்ட போகிறோம். சரிங்களா? ஒரு மாலைக்கு ரெண்டு இது கட்டணும். இதே ரூல்ஸ் தான். சரிங்களா? எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தான் அதுவும் கட்ட போகிறோம். சரிங்களா? அப்போ தான் ரெண்டு சைடு மாலை ஒரே மாலையை ஈவனாக இழுத்து கட்டி பெரிய மாலையாக்க முடியும். சரிங்களா? நம்ம வாழை இலையில் இருக்கிற நாரை வச்சு கட்டல, பைண்டிங் நூலை வச்சு கட்டுறோம். சரிங்களா? பாருங்கள், பூவையும் இதே மாதிரி ஒரே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சு கட்டணும். அப்போ தான் மாலை வந்து அடத்தையாமல் நல்லாவும் இருக்கும். பாருங்கள், சுற்றியும் கட்டணும். இது வந்து ஒரு அடிக்கு ஒரு ஜானுக்கு நம்ம பூ வைக்கிறோம். இது மாதிரி கோர்க்கிறோம். கோர்த்துட்டு நல்லா டைட்டாக பண்ணி வைக்கிறோம். பாருங்கள், இதோட எண்டுமும் அதோட ஃபினிஷிங்கும் ஒட்டுக்காக வர மாதிரி பூவை தள்ளணும். அதோட எண்டு இதோட ஸ்டார்டிங்கும் பாருங்கள் எப்படி ஒட்டுக்காக உட்காந்துருச்சா. இது மாதிரி கட்டினா தான் ஈவனாக இருக்கும். அது மாதிரி ஒரு அடிக்கு நம்ம ஒரு ஜானல் ஒரு அடி அந்த அளவுக்கு ஈவனாக கட்டிக்கிறோம். சரிங்களா? இப்போ பட்ரோஸு நடுவில் ஒரு லேயர் கட்டிக்கிறோம். ஒரு மாலை கட்டுற ரோஸ் கிடச்சாலும் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது உங்கள் சாய்ஸ். உள்ளே தள்ளிட்டோம். கோத்தோன்னே அடுத்த ஒரு 1.5 அடிக்கு பூவே வச்சு கட்டிக்கிறேன். கோத்துக்கிறேன். இது மாதிரி பாருங்கள். இப்போ இந்த பக்கம் நூலை கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிட்டு இதே அளவில் இன்னொரு லேயர் நம்ம கட்டி ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் ரெண்டையும் சேர்த்து ஒரே முடிச்சாக போட்டுக்கிறோம். நம்ம வாழை இலையில கட்டல, நூல் தான் கட்டிக்கிறோம். ஆனால் நல்லா சேர்த்தே கட்டிக்கலாம். வாழை இலைன்னா பின்னாடி சேர்த்து கட்ட முடியாது. அதனால் நம்ம அதை கேப் போட்டு கட்டுவோம். இது நூலாக கட்டி அம்பாளுக்கு பின்னாடி கழுத்துலேயும் மாலையாக பூவாக வர மாதிரி நம்ம வச்சு கட்டிக்கிறோம். சரிங்களா? மாலை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? சூப்பரான மாலை ரெடி ஆயிடுச்சு அம்பாளுக்கு. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.